Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பண்டல்ஸு, எமோட்ஸு இந்த மாதிரி நிறையா வருது. அப்புறம் FFW எல்லாம் நம்ம சுற்றி இருக்கோம். அது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அப்புறம் அவங்களோட முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது. நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, கமெண்ட்லாம் நிறையாவே வருது. அது எல்லாத்துக்குமே நான் வீடியோ போட்டுருவேன். கொஞ்சம் தாமதம் ஆகும், ஏன்னா இப்போ அப்கமிங்கில் நிறையா வீடியோ இருக்கனால கொஞ்சம் போட முடியல. கொஞ்சம் எடிட்டிங்லாம் கொஞ்சம் டைட்டாக வேறு இருக்குது, எக்ஸாம்ஸ் வேறு நடந்துகிட்டு இருக்குது. அப்புறம் கொஞ்சம் நம்மளுக்கு உடல்நிலை வேறு சரியில்லை, அதுக்காண்டி தான் நண்பா போடவே முடியல. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ண எல்லாருமே போட்டுருவேன். அப்புறம் கூட ஒரு 10க்கு மேலே கமெண்ட்லாம் வந்தால் நான் நல்லா தேர்ந்தெடுத்து தான் போடுற மாதிரி வரும். இப்போ ஒரு 4 கமெண்ட்ஸ் வந்துருக்கு, 4 to 5 comments வந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நான் போட ட்ரை பண்ணுறேன் நண்பா, எல்லாத்தையுமே நான் போடுறேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு பண்டலும் வரப்போகுது, இந்த மாதிரி bundle, அப்புறம் இன்னொரு இந்த மாதிரி நிறையா bundle வருது. அதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம் அந்த வீடியோவில். அப்புறம் இந்த மாதிரி bundle வருது, இதையும் இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்டல்லாம் வருது. அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் நண்பா, யூடியூப்லேருந்தே நாட் சப்ஸ்கிரைபுன்னு சொல்லி 91% வந்திருக்கு நண்பா. கொஞ்சம் பார்க்குறவங்க நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்காண்டி அந்த பெல் ஐக்கானையும் போட்டு விட்ருங்க நண்பா. பெல் ஐக்கானை போட்டுவிட்டு எல்லாருமே லைக் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி வருது பண்டல்லாம், காதில் நரியெலாம் வர மாதிரி, அப்புறம் வவ்வால் bundle, நெருப்பு bundle, ஃபயர் bundle, அப்புறம் பறவை bundle, அப்புறம் பேண்ட்டில் இருந்தனே வருது அந்த நெருப்பு, அந்த வவ்வால்லாம். இதையும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எடுக்கணும்னா கண்டிப்பாக 5000 டைமண்டுக்கு பிடுங்குவாங்க. கரீனா என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலை. இந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பண்டல்ஸ்லாம் வருது. அப்புறம் இன்னொன்று பார்த்துக்கோங்க, எல்லோரும் பெல் ஐக்கன் ஆனில் போட்டுருங்க, லைக்கை போட்டுட்டு. அப்புறம் இந்த மாதிரி சேரில் அப்படியே உட்காந்து அப்படியே கீழே விழுகிற மாதிரி வருது. இது எப்போ வரப்போகுதுன்னு தெரில. அப்புறம் இந்த மாதிரி பந்தாவாக போகிற மாதிரி எமௌண்ட்லாம் வருது. அப்புறம் சுற்றியில் தூக்கி டமால்னு அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லிங் சவுண்டு எமௌண்ட்டு, அப்புறம் அடிக்கிறதெல்லாம் 6 அப்படின்னு சொல்லி ஒரு எமௌண்ட்டு. இதெல்லாம் நம்புகிற மாதிரியே அங்கே இருக்குது. கிரிக்கெட்டை முடிச்சுட்டு இப்போ ஃபுட்பாலுக்குள்ள வந்தாச்சு. ஃபுட்பாலில் அப்படியே தட்டி விட்டுட்டு அப்படியே தூக்கி எறிகிற மாதிரி ஒரு எமௌண்ட்டு. அப்புறம் பெயிண்டிங் மாஸ்டர், பெயிண்டிங் ஆர்டிஸ்ட் மாதிரி ஒரு எமௌண்ட் வருது. பெயிண்டிங் பண்ணிட்டு அப்படியே நிற்கிறாப்புல, அந்த மாதிரி ஒரு எமௌண்ட்டு. இப்போ நல்லா லூடல்ஸை தின்னுட்டு நல்லா ஆட்டிக்கிட்டே திரியிறாப்புல. நான் பார்த்தா சிரிப்பு தானே வருது. இந்த மாதிரி ஒரு எமௌண்ட் வருது. அப்புறம் அப்படியே நெஞ்சில் குண்டை வாங்கிட்டு அப்படியே படுக்கிறாப்புல, அந்த மாதிரியும் ஒரு எமௌண்ட் வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நண்பா. அப்புறம் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னடா இன்னும் ஃபிடல் வீலில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம முதையே இதை எடுத்தாச்சு ட்ரூகன்னு, அதை நம்ம ஃபுல் வீடியோவில் அப்கமிங்காக போட போகிறோம். அப்புறம் இந்த வீடியோவில் என்னடா காமிச்சிரு அப்படின்னா, அதோட சும்மா லாஸ்ட் ஸ்பின்னை தான் சும்மா போட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம அந்த bundle எடுத்தோமா இல்லை எதை எதை எடுத்தோம், லக்கில் ஏதாச்சும் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லி அப்கமிங் நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வரப்போகுது. அது ரெடியாக இருந்துங்க. அதுக்கு முதல்ல பெல் ஐக்கான் நாளில் போட்டு லைக்கை போட்டு பாருங்க நண்பா. பாய்.